நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது வராகி மாந்திரீக பூஜை முறைகள். அதை எப்படி பண்ணணும், அதோட விதிமுறைகள் என்னங்கிறத பார்ப்போம். வராகி பூஜை ஆரம்பிக்க முன்னாடி கட்டாயம் குருவிடம் சென்று ஆசி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவரோட பிளஸ்ஸிங் இருந்தால் மட்டும்தான் அது வந்து வெற்றிகரமாக நடக்கும், வராகியோட சித்தி கிடைக்கும். அதுக்கு பிறகு உங்க குலதெய்வத்தோட சம்மதம் இருக்கணும், உத்தரவு கிடைக்கணும். அதுக்கு பிறகு விநாயகர், அதுக்கு பிறகு சித்தர்கள், இவங்களை வச்சு இவங்களை முன்னிறுத்தி இந்த வராகி தேவதையை நாம் சித்தி பண்ணணும். என்ன பண்ணணும்னு சொன்னா, வராகி பூஜை தொடங்கிக்கு முன்னாடி குரு வணக்கம், அதுக்கு பிறகு குலதெய்வ மந்திரம் இருந்ததுன்னா குலதெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை நினைச்சிக்கணும். அதுக்கு பிறகு விநாயகரை ஒரு இருபத்தொரு தடவை விநாயகரோட மந்திரத்தை சொல்லிக்கணும். அதுக்கு பிறகு ஏதாவது சித்தர்களோட மந்திரங்கள் இருந்ததுன்னா சித்தர்களோட மந்திரத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த மாந்திரிக பூஜை முறைகள், வராகி பூஜை முறையை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நாள் வந்து அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறையில அஷ்டமி, வளர்பிறையில அஷ்டமி, இல்லைன்னா கிரகணம் பிடிக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள்ல தான் நம்ம அந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இதுதான் முக்கியமான நாட்கள். ஏன்னா தெய்வ அம்சம், தெய்வம் வந்து ஆக்டிவா இருக்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது வராகிய சாந்தமா பூஜை பண்ணுவாங்க. சாந்தம்னு சொன்னா சைவ படையல் மட்டுமே போட்டு பூஜை பண்றவங்க வந்து காலையிலையும் பூஜை பண்ணனா மாலையில ஒரு ஏழு டு பத்து அந்த சமயத்துல பூஜை பண்ணலாம். காலையில ஒரு நாலரை டு ஆறரை இந்த சமயத்திலையும் பூஜை பண்ணலாம். அதே மாதிரி உக்ரமா அசைவ படையல் போட்டு பூஜை பண்றவங்க வந்து காலையில ஒரு மூணு மணில இருந்து ஆறு மணி அந்த சமயத்திலையும் பூஜை பண்ணலாம். இரவு வந்து ஒரு பத்து மணில இருந்து பன்னிரெண்டு மணி அந்த வேலை அந்த சமயத்திலையும் பூஜை பண்ணலாம். இதுதான் அதோட சமயம். இந்த சமயத்துல பூஜை பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வந்து வராகி பூஜை பண்றதுக்கு வந்து கட்டாயம் ஒரு தனி அறை இருக்கணும். தனி அறை இல்லைன்னு சொன்னா கட்டாயம் அதுல ஒரு சிகப்பு கலர் ஸ்கிரீன் வந்து போட்டுடணும். போட்டுட்டு அதை ஒரு தனி இடமா அமைச்சாதான் அந்த இடத்துல நல்லா இருக்கும். இல்லைன்னா தீட்டு காரியங்கள் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு ஆயிரும். வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கும்போது வேற பூஜைக்கு தடைகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும்னு சொன்னா ஆஹ் அது உங்களுக்கே ஆபத்தா முடியக்கூடிய அளவுக்கு வந்துடும் பார்த்துக்கோங்க. அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது.
அடுத்தது பூஜை செய்யும் இடத்த என்ன பண்ணணும், பசு கோமியத்துல கொஞ்சம் பசு கோமியத்துல கொஞ்சம் பசுஞ்சாணம் கலந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்து அந்த இடத்த முதல்ல அதுக்கு முந்தின நாளே எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் கிளீன் பண்ணிடணும். அந்த கொஞ்சம் தெளிச்சு எடுத்து அதை சுத்தப்படுத்தி வைக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கடல் குளிச்சுக்கிட்டு வந்து கடல் நீரையும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தெளிச்சு அந்த இடம் வந்து சுத்தமா சுத்தியா இருக்கணும். அதுக்கு பிறகு நீங்க அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, செவ்வாய், வெள்ளி ஏதாவது ஒரு நாட்கள்ல ஆஹ் இந்த பூஜைகளை தொடங்கலாம். ஆஹ் பூஜை அறையில வந்து வராகி படம் அல்லனா சிலைகள் வைக்கிறீங்கன்னு சொன்னா வடக்கு நோக்கி வைக்கலாம். ஆனா சைவமா பூஜை பண்றவங்க வந்து சாந்தமா பூஜை பண்றவங்க வந்து கிழக்கு நோக்கி வைத்து நீங்க பூஜை பண்ணலாம். உக்கிரமா பூஜை பண்றவங்க வந்து வடக்கு நோக்கி இந்த சாமி சிலைகள் வச்சு பூஜை பண்ணணும். நீங்க கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கணும். உம் சாந்தமா பூஜை பண்றவங்க வந்து கிழக்கு நோக்கி சிலைகள் அல்ல படங்கள் வைக்கணும். நீங்க வடக்கு நோக்கி அமர்ந்து மந்திரங்கள் ஜபிக்கணும். இந்த வராகி மந்திரம் வந்து வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி இருந்து நம்ம ஜபிக்கலாம். எதிரிகளுக்கு எதிரிகள் தொல்லைகள், சத்ருவை நீக்கிறதுக்கு, ச சத்ருவை ஸ்தம்பனம் பண்றதுக்கு, அந்த மாதிரி எல்லாம் பிரிக்கிறதுக்கு, தகாத உறவுகளை பிரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது மட்டும் நீங்க மேற்கு நோக்கி எல்லாம் தெற்கு நோக்கி இருந்து மந்திரங்கள் சொல்லலாம். வராகி மந்திரம் ஜபிக்க என்ன மாதிரி ஆசனங்கள் வேணும், என்ன மாதிரி மணிமாலைகளை வச்சு ஜபிக்கணும், அதை பத்தி பார்க்க போறோம். வராகி மந்திரம் ஜபிக்கணும்னு சொன்னா எட்டி பலகை மேல அமர்ந்து மந்திரம் ஜபிக்கலாம். எட்டி பலகை, மாம்பலகை, தர்ப்பப்பாய், சிகப்பு கம்பளி, நீல கம்பளி, மஞ்சள் கம்பளி, சிகப்பு பட்டு, கரும் சிவப்பு பட்டு, கருப்பு பட்டு, மஞ்சள் பட்டு. இல்லைன்னு சொன்னா நூறு வருடமான வேப்பம் பலகை, அல்லனா ஒரு சாதாரண சிகப்பு துணி, கருப்பு துணி, நீல துணி, மஞ்சள் துணி, இது ஏதாவது ஒன்றை விரிச்சுக்கிட்டு நம்ம அது மேலே இருந்து சொன்னா சீக்கிரம் வசியமாகும். உக்கிரமா வராகிய பூஜை பண்றவங்க வந்து மையானத்தில் பூஜை செய்யக்கூடியவங்க வந்து சுடுகாட்டில் எரிந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பலை எடுத்து கொஞ்சம் தரையில பரப்பிக்கிட்டு அதுக்கு மேல ஒரு கருப்பு துணி விரிச்சு அதுக்கு மேல அமர்ந்து ஜபிக்கணும். அவங்களுக்கு ஆசனம் அதுதான். அது உக்கிர தேவதைகளுக்கு. சாந்த தேவதைக்கு பண்ணும்போது என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த பலகைகள் எல்லாம் ஏதாவது ஒரு துணி வச்சு பண்ணலாம். ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே வச்சுதான் பண்ணுவாங்க, வீட்டுல வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க உக்கிரமா பண்றவங்க வந்து. அப்ப என்ன பண்ணணும், அவங்க வந்து அந்த இடத்துல வெளியே ஒரு இடம் தயார் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா அங்கிருந்து கொஞ்சம் சாம்பல் எடுத்துட்டு வந்து போட்டு மேல ஒரு கருப்பு துணி விரிச்சு அதுல இருந்து பண்ணுவாங்க. அல்லது என்ன பண்ணணும்னு சொன்னா எங்கேயாவது சுடுகாட்டுல இருந்து தான் பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னா சுடுகாட்டுல இருந்து பூஜை பண்ணக்கூடியவங்க அங்க புதைச்ச சமாதி இருக்கும் இல்லையா, யாரையாவது இறந்தவங்களை புதைச்சிருப்பாங்க, அந்த இடுகாடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அதுக்கு மேல ஒரு கருப்பு துணி விரிச்சு அதுக்கு மேல அமர்ந்தும் ஜெபம் பண்ணலாம். அப்போ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு சொன்னா வராகியோட அருள் வந்து ஈஸியா கிடைக்கும், குயிக்கா கிடைக்கும். இதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் அதோட விதிமுறைகள் தான். அடுத்தது வந்து என்ன மணிமாலை யூஸ் பண்ணி நீங்க மந்திரம் ஜபிக்கலாம். அப்படி பார்த்தா ருத்ராட்ச மாலை உபயோகிக்கலாம், எட்டி மணி மாலை உபயோகிக்கலாம், நூறு வருடமான வேப்பம் கட்டையில் உள்ள அந்த மாலை உபயோகிக்கலாம், கருங்காலி மணி மாலை உபயோகிக்கலாம், செங்காலி மணிமணி மாலை, ஸ்படிக மாலை. உக்கிரமா பூஜை பண்றவங்க வந்து மண்டை ஓட்டு மாலை வச்சிருப்பாங்க, மனித எலும்பு மாலை வச்சிருப்பாங்க, எந்திர மாலை, இவற்றை கொண்ட மந்திரங்கள் ஜபிக்கலாம். இதுல வந்து எட்டி மணி மாலை, வேப்பமணி மாலை, கருங்காலி மணி மாலை, மண்டை ஓட்டு மாலை, மனித எலும்பு மாலை இவற்றை கொண்டு எதிரியை நினைத்து தெற்கு நோக்கி அமர்ந்து வராகி மந்திரம் ஜபிச்சா எதிரிகள் வந்து நாசமடைவாங்க. இது வந்து அதோட பிரயோக முறைகள்ல வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதனால நான் அதை பத்தின விஷயங்களை விட்டாச்சு. அடுத்தது வந்து மந்திரம் ஜபிக்கக்கூடிய அறை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னா கட்டாயம் லைட் வெளிச்சம் இருக்கக்கூடாது. அங்க எழுது எரியக்கூடிய அந்த தீப வெளிச்சத்திலே இருந்து நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வந்து வராகி தேவிக்கு விளக்கேற்ற நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் சுத்தமான பசுநெய், இந்த ஏழு எண்ணெயும் ஒன்னா கலந்து தீபம் கிழக்கு நோக்கி வடக்கு நோக்கி இருக்கும்படி ஏத்தணும். ஏத்துனா ரொம்ப அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா கொஞ்சம் ஈஸியா வரும், கொஞ்சம் வசீகர சக்தி அந்த இடத்துல அதிகமா நிறைஞ்சிருக்கும். அதுக்காக தான் பல் நிறைய பொருட்களை அதில் சேர்க்கிறது. அடுத்தது வராகிய உக்கிரமா பூஜை பண்றவங்க வந்து ஆஹ் எதிரிகளை அழிக்கிறதுக்கு வந்து எட்டி எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், இது பொதுவாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடியதுதான். இந்த எண்ணெய்களை ஒன்றா கலந்து விளக்குல ஏற்றி இந்த மாதிரி பண்ணலாம் எதிரியை ஸ்தம்பனம் பண்றதுக்கு. அடுத்தது வராகி பூஜையை சைவமா செய்யறவங்க வந்து காலையில பூஜை, அசைவமா செய்யறவங்க வந்து மாலை பூஜையும் செய்யணும். இப்ப சைவமா பூஜை பண்றாங்க இல்லையா, அவங்க காலையில மட்டும் பூஜை பண்ணா போதும். அவங்க இஷ்டம், காலையிலையும் மாலையிலையும் பண்ணலாம், அவங்களுக்கு சமயம் இருந்தால். காலையில பண்ணும்போது நல்லா இருக்கும். அசைவ பூஜை பண்றவங்க வந்து இரவு ஒரு பத்து மணில இருந்து பன்னிரெண்டு மணி ஒரு மணி அந்த சமயத்துல தான் பண்ணணும், அப்போ நல்லா இருக்கும். வராகி மந்திரத்தை வந்து நீங்க நிர்வாணமா இருந்து ஜபித்தா அதிக சக்தி கிடைக்கும். எந்த ஒரு மந்திரமே நிர்வாணமா இருந்து பண்ணும்போது அதிக சக்தி கிடைக்கும். வராகிக்கு வந்து சிவப்பு அரளி, மல்லிகை, செம்பருத்தி இந்த பூக்கள்ல ஏதாவது ஒரு பூக்களை தான் பூக்களை தான் வைக்கணும். இந்த பூக்கள் இந்த படையல்கள்லாம் பயன்படுத்துறது வந்து முதல் நாளும் கடைசி நாளும் பயன்படுத்தலாம். இடையில வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், திங் வெள்ளி இந்த சமயங்கள்லையும் பயன்படுத்தலாம். அடுத்தது இடது கையில ஒரு கபாலம் மண்டவோடு இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டு பூஜை செய்தாலும் அதிகமான சக்தி கிடைக்கும். அடுத்தது அத்திமரம் அல்லது எட்டி மர பலகையில் வராகியின் சக்கரங்களை அமாவாசை அன்று வரைந்து பூஜையில் வைத்தாலும் அதீத சக்தி கிடைக்கும். வராகி உபாசகர்கள் உபாசகர்கள் மாதத்தீட்டு உள்ளவர்களை கட்டாயம் தொடக்கூடாது, அவர்களோடு சேர்ந்து படுக்கவும் கூடாது, அவர்கள் சமைத்த உணவை உண்ணவும் கூடாது.
மற்றவர்கள் சாப்பிட்ட எச்சில் உணவையும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப கரெக்டா இருக்கணும் தீட்டு விஷயங்கள்ல. மந்திரம் ஜபிக்கும் காலங்களில் தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது. சடங்கு வீடு, பிள்ளை பிறந்த வீடு, இறந்த வீடுகள், இந்த வீடுகளுக்கெல்லாம் போகக்கூடாது. மாதவிடாய் ஆனவங்க பக்கமே போகக்கூடாது. அதனால அவங்க பக்கம் படுத்து தூங்கக்கூடாது. கூடிய மட்டும் நீங்க பூஜை பண்ணக்கூடிய அறையிலேயே படுத்து தூங்குறது வந்து ரொம்ப நல்லது. மந்திரம் ஜபிக்கக்கூடிய டைம்ல நகை வெட்டுதல், முகத்துல ஷேவ் பண்றது, முடி வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. இதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சாலும் அடுத்தது ஆத்துலயோ கடல்லையோ குளிச்சுட்டு வந்து மறுபடியும் பசு கோமியத்தை வீட்டுல தெளிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் மறுபடியும் மந்திரங்கள் ஜபிக்கணும். அதாவது ஏதாவது ஒரு தீட்டு நடந்தாலோ இடையில கொஞ்சம் சுத்தி பண்ணிக்கிட்டு மறுபடியும் மந்திரங்கள் ஜபிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து வராகிக்கு என்ன மாதிரி படையல்னு சொன்னா, அசைவமா பூஜை செய்பவங்க வந்து ரத்த சோறு போடுவாங்க. அதுல கோழி ரத்தம் கலந்த சோறு, ஆட்டு ரத்தம் கலந்த சோறு, பன்றி ரத்தம் கலந்த சோறு படைக்கணும். அதுல இந்த மூணு ரத்தம் ஒன்றாக கலந்த சோறும் படைக்கலாம். கோழிக்கறி குழம்பு சோறு, ஆட்டுக்கறி குழம்பு சோறு, பன்றிக்கறி குழம்பு சோறு, மீன் குழம்பு சோறு, நாட்டுக்கோழி முட்டை குழம்பு சோறு, கருவாட்டு குழம்பு சோறு, மது, சாராயம், சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை படையல் வைக்கணும் கட்டாயம். வராகி சைவ பூஜை செய்பவர்கள் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சகலவிதமான காய்கறிகள் கலந்த சாம்பார் சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை கட்டாயம் படைக்கணும். வராகி பூஜை ஆரம்பிக்கும் முதல் நாள் மற்றும் கடைசி நாள் படையல் கட்டாயம் வைக்கணும். பின் பூஜை ஆரம்பிக்கும் நாளிலிருந்து வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு படையல் வைக்கலாம். இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுனா வராகி எளிதிலே வசமாகும். அதாவது இந்த மாதிரி விதிமுறைகள் படி வச்சாதான் வராகி ஈஸியா வரும். அதுக்காக தான் இந்த விதிமுறைகள். நன்றி, வணக்கம்.